அனைவருக்கும் வணக்கம் தனுசுராசனியர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அதிசய நிகழ்வு ஐந்து பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியான என்று தவறவிட்டு விடாதீன் அந்த வகையில் தனுசுராசனியர்களுக்கு இன்றைய நாள் என்ன நாள் என்று பார்க்கும் போது இன்றைய நாள் சிவபெருமானுக்குரிய அண்ணாபிஷேகம் நிகழக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறதுங்க அண்ணாபிஷேகம் என்பது சிவாலய விழாக்களில் ஒன்றாகும் சோற்றை வடித்து வைத்து அதனை தெய்வ திருமேனியில் சாற்றி அதன் மீது அதிரசம் வடை போன்ற அவற்றை கொண்டு அலங்கரி வழிபடுவதே அன்னாபிஷேகமாகும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது பால் தயிர் தேன் கரும்பு சாறு போன்ற பொருட்கள் வரிசையில் அன்னத்தையும் அபிஷேகம் செய்வர் தினமும் அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது அண்ணாபிஷேகத்திற்கென்றே ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி வரும் அஸ்வினி திருநாளை குறித்து வைத்துள்ளனர் இந்த நாளில் பிற்பகலில் சிறப்பாக அண்ணாபிஷேகம் செய்யப்படுகிறது மூர்த்திக்கு பால் தயிர் போன்றவற்றில் அபிஷேகம் செய்யும் நன்கு ஒற்றாடை சாற்றி அதன் பின்பு அன்னத்தை முழுவதும் மூடும்படி அபிஷேகம் செய்து அதன் மீது அதிரசம் அப்பம் முறுக்கு வடை தேன் போன்றவற்றால் அலங்கரித்து எதிரே அடுக்கு இலைகள் இட்டு அதில் வாழைக்காய் கறி வெட்டக்காய் கறி போன்ற கறி வகைகள் சுண்டல் புளியோதரை வெண்பொங்கல் சர்க்கரை பொங்கல் போன்ற அன்னங்கள் பாயாசங்கள் போன்ற அன்னங்கள் போன்றவற்றை அலங்காரமாக வைத்து வழிபாடு செய்யப்படும் பெருமானுக்கு சகல தீபாராதனைகளும் வேத தேவார திருமுறைகள் பாராயணங்கள் அன்பர்கள் அன்ன அமர்ந்திருக்கும் பெருமானை கண்ணார கண்டுகளித்த பின் திரையிட்டு அலங்காரங்கள் கலைவார்கள் பெருமானின் உச்சியில் வைக்கப்பட்ட சோற்று திரளையும் படைக்கப்பட்ட பட்சணங்கள் கரிகள் ஆகியவற்றில் சிறுபகுதி அகன்ற தற்றில் வைக்கப்படும் அதை பரிசாரகன் தலை வைத்து குடை தீவட்டியுடன் மேலதாளங்கள் முழங்க ஆலயத்தை திரு வீதிகளிலும் வலம் வந்து தீர்த்த குளத்தில் கரைத்து விடுவார்கள் பின்னர் கோவிலுக்கு வந்து பெருமானுக்கு அபிஷேகம் தீபாராதனை செய்து பெருமான் மீது அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை எடுத்து குழம்பு தயிர் போன்றவற்றுடன் கலந்து அன்பர்களுக்கு பிரசாதமாக அளிக்கப்படும் பெருமான் உயிர்களுக்கு வாழ்வின் ஆதாரமாக இருக்கும் உணவாகவும் நீராகவும் இருப்பதை குறிப்பதால் அபிஷேக விழாவை காண்பதும் அதில் அளிக்கப்படும் நிவேதனங்களை உண்பதும் பெரும் புண்ணியமாக கருதப்படுகிறது அண்ணாபிஷேக உணவை உண்பவர்கள் வாழ்வில் உணவு தட்டுப்பாடு வராது என நம்புகின்றனர் அதேபோல் இன்றைய நாளில் சிவபெருமானை நாம் வழிபடுவதன் மூலமாக பாவ புண்ணியங்கள் நீங்கி பித்ரதோஷம் நீங்கி சகல புண்ணியங்கள் செல்வ செல்வாக்கும் நமக்கு ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது